ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சாருமதி மாட்டுக்கும் யதார்த்தமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரகுராம் வந்து உட்காந்துட்டு இருக்கனால இவர் முன்னாடி நம்ம பர்ஃபார்ம் பண்ணாதான் நம்மளை பற்றி இருக்கிற சிந்தனையெல்லாம் இவருக்கு வந்து இருக்கும். அப்போ தான் நான் பாவம்னு நினச்சிட்டு அவரோட மாப்பிள்ளைக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பார், இது எல்லாம் இவர் கையில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு சீனுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு நான் எப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ண வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு தட்டி தட்டி வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சாருமதி, என்னம்மா இப்படி நடந்துக்கிட்டு இருக்கியே, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பரவாயில்ல விடுங்க மாமா, இதில் என்ன இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மாயா மாட்டுக்கும் வாசலில் நிற்கும் போது இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாரு எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறா, இவளுக்கு தான் எல்லாமே தெரியும். ரகுராம் முன்னாடி இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, சரி சரி பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப படிக்கட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சாருமதி. அப்பன்னு பார்த்து குச்சி வச்சு நடக்கிறதுனால அவங்களால முடியல, டக்குன்னு வந்து கீழே விழுந்துடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சாருமதி இதெல்லாம் பார்த்த உடனே, ஏண்டி பார்த்து நடக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மாயா. உடனே எனக்கு தான் எதுவும் தெரியாதுல்ல. ஓ உனக்கு ஒன்றும் தெரியாதுல்ல, ஆமாம்ல, இதை நீ மற்றவங்கள்ட்ட பர்ஃபார்ம் பண்ணுறதெல்லாம் ரைட்டு விடு, ஆனால் என்கிட்டயும் இதே மாதிரி நாடகத்தை வந்து போட்டுட்டு இருக்க பார்த்தியா? ஏய் என்னடி நக்கல் பண்ணுறியா? ஆமாண்டி நக்கல் தான் பண்ணுறேன், உன்னால் என்ன பண்ண முடியும், உனக்கு தான் ஒன்றும் தெரியாதுல்ல. அப்போனா உனக்கு எதுவும் தெரியாதுன்னா பக்கத்தில் யார் இருக்கா என்ன இருக்கான்னு நீ குரல் வச்சு தான் கண்டுபிடிப்ப அப்படின்னு சொல்லி கண்ணத்திலேயே பலார் பலார்னு அடிக்கலான்னு செம்ம வேகமாக வந்து கையை வந்து ஓங்குறாங்க. டக்குன்னு வந்து நம்ம சாருமதி நவுந்துடுறாங்க. உனக்கு தான் தெரியாதுன்னு சொல்லி என்னென்னமோ பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்த, இப்போ பார்த்தா இப்படியெல்லாம் நாடகம் போட்டுட்டு இருக்க, ஏண்டி நினச்சிட்டு இருக்க? மாயா என் வலிக்கு வராத, அதுக்கப்புறம் நான் திருப்பி வந்து அடி கொடுத்தேன்னா உன்னால் தாங்க முடியாது. ஓ சாருமதி, நீ பேசுறதுக்கெல்லாம் உனக்கெல்லாம் தகுதியே இல்லை, என்னடி நினச்சிட்டு இருக்க, உன்னோட வெளிச்சமான முகத்தை எல்லாத்தையும் நான் எல்லாருக்கும் காட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து கண்ணாடி வந்து கழட்டுறாங்க. அது கனவுல கூட நடக்காது, நான் எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன்னு உனக்கு தெரியவே தெரியாது, நீ எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்க, அடுத்தது உன்னோட திட்டம் என்ன, இது எல்லாமே எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் உன்னை இந்த வீட்டை விட்டு ஓட ஓட விரட்ட போகிறேன், நிச்சயம் இது எல்லாம் நடக்க தான் போகுது சாருமதி. ஆனால் மனசில் இது எல்லாம் முன்கூட்டியே வந்து ஞாபகம் வச்சுக்க, அப்புறம் கடைசி நேரத்தில் நீ வருத்தப்படுற மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டி இப்படியெல்லாம் பண்ணுற, யாருக்கு யார் இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு விட சொல்கிறான்னு பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சாருமதி பதிலுக்கு சவால் விட்றாங்க. இந்த சவாலெல்லாம் உனக்கு கிடையவே கிடையாது. ஆல்ரெடி பத்மா உனக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளையோட கூடிய சீக்கிரம் எல்லா கல்யாண ஏற்பாடும் தடபுடலாக பண்ணி உன்னை நல்லபடியாக புகுந்த வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்க போகிறேன், அது நடக்க தான் போகுது அப்படின்னு நம்ம மாயா வந்து சவால் விட்றாங்க. மனசில் வந்து நினைக்கிறாங்க நம்ம சாருமதி, அந்த மாப்பிள்ளையே நாங்கள் பார்த்த ஆள் தான், உன்னால் என்னடி பண்ண முடியும், நாங்கள் செட் பண்ண ஆள் தானே, நிச்சயம் அவர் எங்கள் பேச்சை தான் கேட்பார், கடைசி நேரத்தில் சீனு தான் எனக்காக மணமடையில் உட்கார போகிறாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நம்ம மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாம் உன்னோட கேமுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இது எல்லாம் என்னோட ஆட்டம், நான் வச்ச ஆட்டப்படி தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாப்பிள்ளை உனக்கு தெரிஞ்சவர் இல்லைம்மா, என்னோட ஃப்ரெண்டு. இது மட்டும் இல்லாமல் மண்டபத்தில் நடக்கிற விஷயத்தெல்லாம் நினச்சா எனக்கு காமெடியாக தான் இருக்குது. சாருமதி, நீ மனசில் வேணா நீ என்ன வேணால் நினைக்கலாம், ஆனால் அது எதுவுமே நடக்க போகிறதில்ல. அந்த மாப்பிள்ளையோட தான் உனக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. பத்மாவும் பார்வதி நிற்கிறாங்க. என்னடி அவகிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்கியா? இல்லாத்த அவள் எதுவுமே தெரியாதுல்ல, பார்க்கவே பாவமாக இருந்துச்சு, அதான் கீழே விழுந்துட்டா. என்ன ஏதுன்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. சாருமதி கிட்ட போய் வம்பிழுத்துட்டு இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் பாட்டு பாடிக்கிட்டே போகிறாங்க. ஒரு லவ் சாங்கை பார்த்தீங்களா அவளுக்கு நக்கலை. பத்மா வந்து பார்வதியும் பேசிட்டு என்ன நடந்துச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவள் ஓவராக தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. இன்னொன்று நம்ம பார்த்து வச்ச மாப்பிள்ளையோட தான் எனக்கு கல்யாணம் நடக்கும்னு அவள் வந்து சொல்லிட்டு போகிறா. இதெல்லாம் எனக்கு எங்கே போக போகுதுன்னே தெரில. மாயா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, நம்ம போடுற திட்டம்லாம் அவளுக்கு தெரியாதுல்ல, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாப்பிள்ளைக்கு முதல்ல கால் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அவங்க ஏற்பாடு பண்ண வச்ச நம்ம மாயாவோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாங்க. தம்பி, நீங்கள் அடுத்தது வீட்டுக்கெல்லாம் வர வேணாம் சரிங்களா, உங்கள் அப்பா அம்மாவை மட்டும் வர சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் வந்தீங்கன்னா அப்புறம் சாருமதி கூட வந்து சடங்கு இது எல்லாம் செய்யணுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் வர வேணாம், உங்கள் அப்பா அம்மாவை மாதிரி நடிக்கிறாங்களே அவங்கள வர சொல்லி எல்லாமே வந்து நல்ல விதமாக வந்து பேச சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ இது மாதிரி அவங்க வந்து ஞாபகப்படுத்தினாதான் எல்லாமே வந்து நல்ல விதமாக நடக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே அந்த மாப்பிள்ளை இந்த விஷயத்தை எல்லாத்தையும் திருப்பி வந்து சொல்கிறாங்க. ஓ, இப்படியெல்லாம் திட்டம் போட்டிருக்காங்களா, நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு நான் ஜானகி அம்மா மூலியமாக எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி கிட்ட வந்து மாயா வந்து பேசுகிறாங்க. இப்படி அந்த மாப்பிள்ளையோட அப்பா அம்மா எல்லாரும் வரணும், சாருமதிக்கு நல்ல விதமாக வந்து கல்யாணம் வந்து பண்ணி வைக்கணும் சரிங்களா, எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணுற மாப்பிள்ளை பொண்ணோட பேசி பழகணும்னு ஆசைப்படுவாரா இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சாருமதி செமையாக வந்து கோவப்படுறாங்க. என்னது நம்ம என்ன நினச்சி திட்டம் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இவ திட்டம் போட்டுட்டு இருக்கா, அவள் தான் மிகப்பெரிய புத்திசாலியாச்சே, அவள் ஏதாவது ஒன்று சொல்லுவா, இவளுக்கு என்னன்னா நம்ம பண்ணி வச்ச வேலையெல்லாம் இவளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வில்லிகள் எல்லாரும். அப்பன்னு பார்த்து சரிம்மா நான் அவர்கிட்ட வந்து சொல்கிறேன்னு சொல்லி மணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன மருமகளே என்ன நடக்குது? இல்லை சாருமதி இன்னும் எத்தனை நாள் தான் இங்கேயே இருப்பா, அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்து அமைக்க வேணாமா, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ரகுராம் பொண்ணா ஏற்றுக்கிட்டு, ஆமாம்மா நீ சொன்னதெல்லாம் கரெக்டு, 11 மாதம் வந்து நிறைவாயிடுச்சு, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே அவளை ரகுராம் சொன்ன வாக்குறுதியை நம்ம நிறைவேற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நிறைவேற்றிடலாம், நிச்சயதார்த்தம் ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்ச மாதிரி தான் இருக்குது, கல்யாண தேதியை குறிக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே நம்மளை நினச்சது எல்லாத்தையும் அவளே பேசிட்டா. இன்னொன்று அவ புருஷனையே எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக முகூர்த்தம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறத நினச்சா சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் மாயாவையும் நம்ம லேசு போகலை வந்து நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து சரி மருமகளே உன் ராசிக்கு ஏற்ற மாதிரி நல்ல விதமாக நடக்கும், நீங்களும் வந்து சாருமதி கிட்ட பேசுங்கன்னொன்னே சாருமதி இத்தனை நாளாக நீ இந்த வீட்டில் இருந்துட்ட, இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் போதும், நல்லபடியாக உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம், நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாம் அமோகமாக வந்து நடக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே மகாலிங்கம் அவங்க பொண்ணை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்து வராங்க. மகாலிங்கம் வரப்போ வந்து, மகாலிங்கம் நிச்சயம் நீங்கள் நினச்சதெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து யோசிக்கிறாங்க. என்ன சம்மந்தி எப்படி இருக்கீங்க? என்னது சம்மந்தியா? முன்னாடி எனக்கு சம்மந்தியாக இருந்தாலும் வருங்காலத்தில் நீங்கள் தானே எனக்கு சம்மந்தி அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பத்மா இவர் என்ன பேசிகிட்டு இருக்காரு, சம்மந்திங்கிறாரு அப்பனா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க அவர் ஏதோ பழைய ஞாபகத்தில் வந்து பேசுவார், அப்பா நீங்களே வந்து காரியத்தை வந்து கெடுத்து விட்டுருவீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம சாருமதி வந்து சத்தம் போட்டோன்னே அப்படியே அமைதியாக இருக்காங்க. சரிங்க என்னமோ பேசிகிட்டு இருங்க, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு மணி மாட்டுக்கும் போகிறாங்க. இன்னும் ஏதாவது நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பாப்ல மணி. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன விஷயத்த மாயாட்ட சொன்னால் என்ன ஆகுறது? ஓ இதில் அப்படி வேற இருக்கா? என்ன சம்பந்தி என்ன வேற வர சொல்லியிருக்கீங்க? மாயா இங்கே ரொம்ப வந்து நம்ம திட்டத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற மாதிரியே போகுது, ஆனால் அவள் வேற ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது சம்மந்தி, இருந்தாலும் நம்ம சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஒரு வருஷமாக என் பொண்ணு உங்கள் வீட்லேயே இருந்தால் எப்படி சம்மந்திங்கிற மாதிரி கேட்டோன்னே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.